ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, whatsappல வந்து ரொம்ப சூப்பரான மூணு அப்டேட்டை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுடைய ப்ளே ஸ்டோரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ளே ஸ்டோரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா whatsappனு சர்ச் பண்ணி அதை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் தந்துருப்பாங்க, அதை அப்டேட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய whatsappஐ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஏதாச்சும் ஒரு சேட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம நிறைய இந்த மாதிரி இமேஜ் இல்லது ஸ்டிக்கர் இந்த மாதிரி நம்ம அனுப்பியிருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய மொபைலில் நம்மளுடைய கலரில் இருக்கிற ஃபோட்டோவை நம்மளால் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்க முடியும். அதை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யூஸ் ஃபோட்டோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி உங்களுடைய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ இதிலேருந்து ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அதுவாகவே இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி தந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் ஏதாச்சும் டைப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட உங்களால் டைப் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல இந்த மாதிரி டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணி உங்களால் கலர் கூட இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி எல்லாமே உங்களால் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி எந்த இடத்துல எவ்வளோ ஜூமில் வேணும் இல்லை எந்த மாதிரின்னு சொல்லி உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்க முடியும். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறதா இருந்தால் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சென்ட் அந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி சென்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுடைய இமேஜ் இருக்கிற இடத்துல, அதாவது உங்களுடைய ஸ்டிக்கர் இருக்கிற இடத்துல அது வந்து ஆல்ரெடி சேவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது அப்டேட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இது வந்து ஒரு ஏஐ இமேஜ் க்ரியேட் தான். ஸோ அதுக்கும் இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாவது இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல சர்ச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன இதில் எந்த நேமில் உங்களுக்கு ஸ்டிக்கர் இமேஜ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இமேஜை அந்த அந்த நேமை நீங்கள் இந்த இதில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சர்ச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரி சர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி தந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட நம்மளால் ட்ரை பண்ணிக்க முடியும். முடிஞ்சால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட் மூணாவது அப்டேட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அவதார் க்ரியேட் பண்ணுறது தான். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் போய்க்கோங்க. போயின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவதாரம்னு சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா க்ரியேட் அவதார் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வந்திருக்கும் இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதில் நம்மளுடைய ஃபேஸை நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி அவதார் வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கலர் எதுவோ அதை உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை இதில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ செட் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு அவதார் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த மாதிரி வரும். டன் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அவதார் க்ரியேட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் அவதார் கூட இமேஜ் உங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை யாருக்கோ நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி அனுப்பிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நான் எனக்கு வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அவதார் ஸ்டிக்கர் இமேஜ் வந்து இந்த மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி க்ரியேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு.